ஓதுவோரையும் உள்ளம் உருக்கி ஒளிகூட்டுவது, ஒவ்வொரு பாடலும் தேனாக தித்தித்து இறை அனுபவத்தினை விளக்குவது திருவாசகம். அப்படி தினம் தினம் திருவாசகம் முற்றோதல் எங்கெங்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி திருவாசக முற்றோதல் செய்கின்ற காஞ்சி மாநகர திருவாசக முற்றோதல் குழுக்களும் சுற்றி இருக்கிற எல்லா ஊர்களில் இருந்தும் இங்கே முப்பத்தி எட்டு பேர்களுக்கு திருவாசக விருது வழங்க இருக்கிறது. அவர்களையெல்லாம் ஒன்று திரட்டி முற்றோதல் செய்யவும் பாராட்டி அவர்களுக்கு திருவாசக விருதளித்து மகிழ்விக்கவும் மற்ற குழுக்களை சேர்ந்த எல்லோரையும் உங்களை வருக வருகவென அழைத்து இப்பொழுது சுவாமியினுடைய திருக்கரங்களால் நான் சொல்ற வரிசையா வந்துட வேண்டியது வந்து சுவாமி திருக்கரங்களால்
நமக்கு கடவுள்கிட்ட ரொம்ப நெருக்கமா இருக்கிறோம். அதனால நமக்கு வந்து இந்த பிறவியில நிச்சயம் முக்தி பேர் அடைஞ்சு போயிடணும். அதனால நம்ம படிக்கிறது பெரிய விஷயம் இல்ல, இதுதான். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எம்பெருமான் வந்து தவக்கோலத்திலிருந்து குருவா இருந்து தட்சிணாமூர்த்தியா இருந்து இதை காமிச்சிட்டு போயிட்டார். சின்முத்திரை தெரியுமில்ல? ஆமா, இதுதான் இறைவன். நாம இது சுட்டி காட்டுறோம்ல, நம்ம தான் அது. இது மூணு ஆன்மாக்கள் உங்களுக்கு தெரியும். ஆணவம், கண்மம், மாயை. இதெல்லாம் நம்மளை விட்டு போகணும். இதை விட்டு விலகி நம்ம இறைவனுடைய திருவடியை போய் சேரணும். இதுதான் நம்மளுடைய பிறந்ததனுடைய நோக்கமே. ஆனா மற்ற எல்லா பக்தி நெறிய காட்டிலும் நம்ம ரொம்ப இறைவன் பக்கத்துல இருக்கிற ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம திருவாசகமும் தேவாரம் முற்றோதல் பண்றதுனாலதான் நம்ம அவங்களுக்கு முந்திக்கிட்டு இருக்கிறோம், போய்கிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த திருவாசகத்துல இருக்கிறதுல ரொம்ப நம்ம தலையை நீக்கிறது அது ஒண்ணு திருவாசகம் தான். எளிதான நம்ம பிறந்த வினை பயன்களை அத்தனை நீக்கக்கூடிய ஒரே திருமுறை திருவாசகம் தான். ஆனா அதுல பொருள் உணர்ந்து நம்ம அப்படியே அவர் அன்பு வந்து உருகி பாடணும். நம்ம அவரை உருகி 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 பக்கத்துல போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த பிறவிதான் நமக்கு கடைசி பிறவி. சித்தாந்தம் நிறைய பேசுறதுக்காக நாங்க வரல, எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் விஷயத்த சொல்றேன். நம்ம திருப்பி நம்ம வந்த பிறந்த நோக்கம் பிறவா நிலை, இறைவன் அடைஞ்சிடணும். திருப்பி திருப்பி இந்த உலகியல்ல வந்து வந்து வாழவே கூடாது. நமக்கு அதுக்காக தான் நம்மளையெல்லாம் சிறந்த சிவனடியாரா உருவாக்கி நம்மளை தினமும் தேவாரமும் திருவாசகம் ஓதிக்கிட்டே இருக்கிறோம். அது நமக்கு கிடைத்த இறைவனுடைய அருள், அவருடைய கருணையினால்தான் நம்ம கிட்ட இவ்வளவு பேர் இந்த சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்மளை நாமே நம்மளை அறியாமலே இந்த தடையெல்லாம் நீக்கிக்கிட்டு இருக்கிறோம்.
அது என்ன, இப்ப நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க வினை பயனை வந்து நம்ம சுருக்கணும், வினையே இல்லாத அளவை. அப்பதான் இந்த பதிகம் பாடப்பட பழைய வினையை களைய முடியும். ஏன்னா திருவாசகம் என்னும் தேன், தேனோட குணம் என்ன? உண்மையான தேனா இருந்தா கெடாது, நூறு வருஷம் என்ன கெடவே கெடாது. அதுபோல நம்மெல்லாம் திருவாசகம் பாடப்பட கெடவே மாட்டோம். நம்ம நேரடியா அவர்கிட்ட தான் போய் நிக்க போறோம். அந்த தேன்ல அதுக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. தேனுக்குள்ள எந்த பொருளை கலந்தாலும் அந்த பொருளும் அதை கெட கெடுக்காது.
கெடாது, அடுத்தவங்களையும் கெட வைக்காது.
அதனால நம்ம திருவாசகத்துக்குள்ள போயிட்டோம், நம்மளை யார் கெடுக்க போறா? நமக்கு எந்த தடையுமே கிடையாது, நேர திருவடிதான். அதனால நம்ம தினமும் திருவாசகம் வீட்டுல பாராயணம் பண்ணுங்க. இதுல இன்னும் உங்களுக்குள்ள சிவதீட்சை எடுத்தவங்க இருப்பீங்க, ஆனா கொஞ்சம் பேர் தான் இருப்பீங்க. எல்லாரும் சிவதீட்சை எடுங்க. ஏன்னா பெருமான் வந்து நமக்குள்ள கொண்டு வரணும்னா சிவதீட்சை பண்ணி Sivan ஐ பூஜை பண்ணணும். அப்பதான் அவர் நமக்குள்ள வருவார். வெளியில எங்கேயும் தேடவே வேண்டாம். அதுதான் அந்த நிலையை தான் இப்ப நமக்கு நீங்கெல்லாம் பழகிட்டு இருக்கீங்க. எடுக்காதவங்க எடுப்பதற்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா இன்னும் நம்ம சீக்கிரம் போகணும்ல. நம்மளுடைய காலம் வந்து எப்படி சொல்ல முடியாது. நமக்கு அருள் கிடைச்சிருக்கு, நம்ம இப்ப அவரை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால அந்த நிலையை வந்து நம்ம கொண்டு போகணும்னு நம்ம கையில தான் இருக்குது. அதனால எல்லாரும் சிவதீட்சை வாங்க, Sivan உக்கு பூஜை பண்ணுங்க. Sivan ஐ எங்கேயும் தேட வேணாம், நமக்குள்ள இருக்கிறார். அந்த நிலைமையை நம்ம நாமளே உருவாக்கணும். இதுக்கு திருமுறைகள் வந்து நமக்கு பெரிதும் துணையா இருந்து எம்பெருமானுடைய அருள் ஏலவார் குழலி சமேத ஏலவார் ஏகம்பனுடைய அருளும் அன்னை காமாட்சி தேவருடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைப்பதற்கு மனமை மொழிகளால் பிரார்த்தனை பண்ணி உங்களுக்கு நீண்ட எம்பெருமானுடைய அருள் கிடைக்கணும் உங்களுக்கு. அதனால நம்ம பிறவா நிலையை அடையிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி செம்மையா அவருடைய முழுமையான அன்பை பெற்று அவர் மேல அன்பு செலுத்துங்க. வேற ஒண்ணுமே வேணாம். அந்த பிறவியினுடைய நோக்கத்தை நம்ம நிறைவேற்றுவோங்கிறத சொல்லி முடிச்சுக்கிறோம். சிவ.